குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இப்படி வச்சு சாப்பிடணும் பாகற்காவை. ஒரு பெரிய பாகற்காவை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய தக்காளியையும் பழுத்த தக்காளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். 4 பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி, பெரிய பாகற்காய். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி முதல்ல பாவக்காவை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாவக்காய் வந்து ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது, பாவக்காய் பச்சையாக வாடையும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடணும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ அதே எண்ணெயில் வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது, அதே எண்ணெயிலே நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு பொரிய விட்டுக்கிடணும். பொரிய விட்டுட்ட பிறகு நல்லா வாசமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுக்கிடணும். பொரிய விட்ட பிறகு என்ன பண்ணணுன்னா, பொடியை நறுக்கின வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை என்ன பண்ணணுன்னா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடணும், விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த வெங்காயம் வந்து என்ன பண்ணணுன்னா ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வெங்காயத்தை அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி எடுக்கணும். வதக்கின பிறகு பெரிய தக்காளியை என்ன பண்ணணுன்னா அது கூட சேர்த்து வதக்கி விடணும். வெங்காயமும் தக்காளி, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இந்த எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுக்கும்போது நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வெந்து வந்துட்டு, தக்காளி வெந்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற பாகற்காயை அது கூட ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணிவிட்டு பாகற்காய்க்கு தேவையான மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வேக வைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். காய் வேக வைக்கிறதுக்கு காய் முங்குற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சமப்படுத்தி விட்டுட்டு பாத்திரத்தில் மூடி வச்சுக்கிடணும். மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ 5 நிமிஷம் வெயிட் பண்ண பிறகு வெந்துட்டு, வெந்த பிறகு கொஞ்சோல அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி வெல்லம் சேர்த்துக்கிடலாம். வெல்லம் இல்லாட்டினா சுகர் சேர்த்துக்கிடலாம். சீனி கொஞ்சமாக சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த வெல்லம் வந்து அந்த சூட்டுலேயே நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்த பிறகு இப்போது நல்ல ஒரு சுவையான பாகற்காய் தொக்கு ரெடி ஆகிரும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டோன்னா சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து தான். ஆனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இதை சாப்பிடணும்.
குழந்தைங்களுக்கு குடற்புழு பிரச்சனை இருக்காது, பெரியவங்களுக்கு சுகர் பிரச்சனை இருக்காது.